முதல் கேள்வி, அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. ஓர் இடத்தில் அமர்வேன் மனம் அமைதி எய்தும். அப்போ இதில் அகர வரிசைப்படி சொல்லணும் அப்படின்னா அமர்வேன் அமைதி எய்தும் ஓர் இடத்தில் மனம். அப்போ ஒரு சென்டென்ஸை கொடுத்துட்டு அதை அகர வரிசையில் சொல்கிறது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இப்படி கேள்வி நம்ம எக்ஸாம்ஸில் எதிர்பார்க்கலாம். அப்போ ஒரு இடத்தில் அமர்வேன் மனம் அமைதி எய்தும் என்ற வார்த்தையை அப்படியே அகர வரிசையில் எழுதும்போது அமர்வேன் அமைதி எய்தும் ஓரிடத்தில் மனம் அப்படின்ற வார்த்தை தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். வேர் சொல்லை வினையால் அணையும் பெயராக்குக. பார். அப்போ வினையால் அணையும் பெயர் பார்த்தவன். அப்போ பாருன்றது வேர் சொல் அல்லது அடிசொல். அப்போ அதிலே பெயரெச்சம் சொன்னால் பார்த்த, பார்த்து வினையெச்சம், பார்த்தல் தொழில் பெயர். இப்படி கேள்விகள் கேட்கலாம். அப்போ ஒரு அடிசொல்லை கொடுத்துட்டு அதை பெயரெச்சமாக மாற்று, வினையெச்சமாக மாற்று, தொழில் பெயராக மாற்றுன்னு கேள்விகள் கேட்கலாம். அப்போ பார் என்பதின் வினையால் அணையும் பெயர் பார்த்தவன், பெயரெச்சம் பார்த்த, வினையெச்சம் பார்த்து, தொழில் பெயர் பார்த்தல். அடுத்து வேர் சொல்லை கொண்டு வினை எச்சத்தை உருவாக்குதல். வினை எச்சம் தா வந்து தந்து அப்படின்னு மாறுறதான் வினை எச்சம். தந்த அப்படின்னா பெயரெச்சம். தருதல் தொழில் பெயர். தந்தான் வினைமுற்று. அப்போ இதில் எந்த கேள்வி வேணாலும் நம்ம எக்ஸாம்ஸ்க்கு கேட்கலாம். அப்போ தா என்பதோட வினையெச்சம் தந்து, பெயரெச்சம் தந்த, வினைமுற்று தந்தான், தொழில் பெயர் தருதல். அடுத்து கொடுத்தான் என்ற சொல்லோட வேர் சொல் கொடு. கொல்லாமை என்ற எதிர்மறை தொழில் பெயரிலிருந்து வேர் சொல்லை எழுதுக. கொல் எதிர்மறை தொழில் பெயர் தான் அது. அப்போ அந்த கொல்லாமை கூட கேட்கலாம். கொல்லாமை என்பதோட இலக்கண குறிப்பு என்னென்னா எதிர்மறை தொழில் பெயர். எதிர்மறை தொழில் பெயரோட அடிசொல் என்ன அப்படின்னா கொல். அடுத்து வந்தனன், அதோட வேர்ச்சொல் வா. வந்தான், அப்போ கொடுக்கப்பட்டது வந்தான் அப்படின்றது வினை முற்று முடிஞ்சு போச்சு, இறந்த காலம். அப்போ அதை வேர் சொல்ல மாற்றா கேட்குறாங்க. அப்போ ஆன்சர் என்னது? வா. வாள் தொழில் பெயரில் இருக்குது. வாள் அப்படின்னா கட்டளை சொல், ஐ மீன் அடி சொல்ல இருக்குது. அதை தொழில் பெயரை கேட்குறாங்க. அப்போ வாழ்க்கை, என்னது வாழ்க்கை, ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து சரியான வினை மரபை தேர்ந்தெடுத்து எழுதுக. வினை அப்படின்றது செயலை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை. கயல் பானை டேஸ் கற்றுக்கொண்டாள், வனைய கற்றுக்கொண்டாள். அப்போ பானை வனைதல் என்பது தான் சிறப்பான வினை மரபு. அம்பு எய்தல், சோறு உண், அப்பளம் தின், முறுக்கு தின்.
இந்த மாதிரி வினை மரபை வச்சு கேள்விகள் வரும். சுவர் எழுப்பு, இந்த கேள்விகள் வினை மரபை வச்சு வரலாம், ஒலி மரபை வச்சு வரலாம். எயித்து தமிழ் புத்தகத்தில் இருக்குது. மரபு பிழையை நீக்குக. அப்போ எது சரியானதோ அதை தான் கேட்டிருக்காங்க. நேற்று தென்றல் காற்று அடித்தது. இதில் தென்றல் காற்று அடித்ததுன்றது தப்பு, தென்றல் காற்று வீசியது என்பது தான் மிகச்சரி. அப்போ கொடுத்துருக்க வார்த்தையை மரபு பிழையாக இருக்குது, நம்ம அதை சரியாக எழுதணும். முதல் கொஸ்டின்ஸை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். அப்போ நேற்று தென்றல் காற்று வீசியது என்பது தான் மிகச் சரியான பதில். பேட்டன்ட் அப்படின்னா காப்புரிமை, இதை ஈஸியாக சொல்லிடலாம். மிசைல் அப்படின்னா ஏவுகணை. இந்தியாவின் ஏவுகணையின் தந்தையார் டாக்டர் APJ Abdul Kalam. இந்தியாவின் 11வது குடியரசுத் தலைவர் யார்? Doctor APJ Abdul Kalam. ரொம்ப முக்கியமான கேள்விகள்.